இன்றைக்கி நாங்கள் மருதமலை முருகன் கோவிலுக்கும் அங்கேருந்து அப்படியே ஈஷா யோகாவுக்கும் ஒரு விசிட் போட்டிருந்தோம். இது நம்ம கோயம்புத்தூர் சீரியஸில் டே 3. பன்னீர்மடையிலேருந்து காலையில் 7 மணிக்கு ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணி கிளம்பியாச்சு. இங்கேருந்து மருதமலை 15 கிலோமீட்டர் தான். அதனால் சீக்கிரமாகவே நாங்கள் ரீச் ஆகிட்டோம். இந்த மலை உச்சியில் மேகங்கள் பனி அப்படியே கொட்டிட்டு போயிட்டு இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடம். இன்றைக்கி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால கூட்டம் கொஞ்சம் மிதமாக தான் இருந்தது. அதனால் வந்ததும் முருகனை பார்த்தாச்சு. எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சாமியையும் வேண்டிக்கிட்டாச்சு மக்களே. அப்படியே கீழே இறங்கி வரும்போது பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டே வந்தோம். முருகனோட அறுபடை வீடுகளில் நான் வந்த முதல் வீடே இந்த மருதமலை தான். இனி மற்ற 5 வீடுகளுக்குமே போகலான் இருக்கேன். இங்கேருந்து 25 கிலோமீட்டர் தான் ஈஷா யோகா மையம்னு சொன்னாங்க. அதனால் அங்கேயும் கிளம்பிட்டோம். இந்த ஊரில் ரோட் சைடில் ரெண்டு பக்கமுமே பார்த்தீங்கன்னா தென்னை மரமும் பாக்கு மரமும் தான் அதிகமாக இருக்குது. அதனால் travel பண்ணும்போதே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு வழியாக நாங்கள் ஈஷா யோகா மையத்துக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா க்ரௌடு கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. இங்கே இருக்கிற ஆதியோகி சிலை இந்த மலைகளுக்கெல்லாம் நடுவில் மிக பிரம்மாண்டமாக கட்டி வச்சிருக்காங்க. நான் இது இவ்வளோ நாள் ஒரு கல் சிற்பம் தான் நினச்சிட்டு இருந்தேன். பக்கத்தில் வந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சது இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மாதிரி ஒரு மெட்டீரியலில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. நைட் டைமில் தான் லைட்டிங்லாம் போட்டு சூப்பராக காட்டுவாங்களாம். அப்புறம் இந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு அப்படியே நாங்கள் சாப்பிட்றதுக்கு ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டோம். வடவள்ளியில் கந்தாஸ் அப்படின்னு ஒரு ரெஸ்டாரண்ட்டு. அங்கே தான் ஃபுல் கட்டு கட்டிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போயிட்டேங்க. இந்த நாளும் நமக்கு இனிய நாளாக முடிஞ்சிருச்சு.